மதம் சார்ந்த சிந்தனையாளர், ஆன்மீகம், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் என்ன?
மதம் சார்ந்த பேச்சாளர், ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையாளர்.
பேச்சாளர், இது ரெண்டுக்கும் இடைக்கில இடையில இருக்கிற அந்த வித்தியாசம் என்ன?
சொன்னதையும் பிறரால் சொல்லப்பட்டதையும் சொல்லிக் கொண்டிருந்த வரை மதம் சார்ந்த பேச்சாளர். உணர்ந்ததையும் உணர்த்த வேண்டியவற்றையும் சொல்லத் தொடங்கிய போது ஆன்மீக சிந்தனையாளர்.
ம்.
எனக்கு சொல்லப்பட்டவற்றை வாரியார் சொன்னது, இவர் சொன்னது, அவர் சொன்னது எல்லாம் நான் என்ன படித்தனோ என்ன கேட்டனோ அதை அப்படியே சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது ரியல் ஸ்பிரிச்சுவல் சீக்கிங் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
ம்.
அது இல்லாமல் சில பேர் மணி மேக்கிங்காகவே religion பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய நோக்கமே அல்டிமேட் எய்மே தான் புகழ் பெறணும், தனக்கு மாலை வரணும், தனக்கு ரெண்டு மேடை கூட கிடைக்கணும், தான் இன்னும் நல்லா மேலே வரணும், இப்படி தான் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு அந்த எவல்யூஷன் ஆர் என்லைட்டன்மெண்ட் உள்ளேருந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
இவங்க நினச்சிட்டு இருக்காங்க என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா அது ஏதோ சாமியார்களுக்கு மட்டும்தான் வரும், அது எங்கேருந்தோ ஒரு லைட்டு பவர்ஃபுல்லாக உள்ளேருந்து வந்து இறங்கும் அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது.
ம்.
உங்களுக்குள்ளே ஒரு அக்னி குஞ்சு வரும், அது அப்படியே எதெல்லாம் பற்றி எரியணுமோ அத்தனையும் பற்றி எரியும். அதுக்கு பிறகு உங்களுடைய டோட்டல் அவேர்னஸ் லெவல் வந்து வேறு மாதிரி மாறிடும்.
ம்.
எதை திங்க் பண்ணாலுமே இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை, இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை, இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை. நம்ம அதை விட்டுட்டு வந்து இதனால் எனக்கு என்ன நன்மை அப்படின்னு யோசிக்கிறது அயோக்கியத்தனம் இல்லையா? நான் எனக்கு பணம் வேணும், எனக்கு சௌரியமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ்லேருந்து நான் மாறுறேன்.
ம்.